வணக்கம். இன்னைக்கு நாம யசோதரை நாவலோட சில பகுதிகளை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம் இல்லையா?
ஆமாங்க. முக்கியமா யசோதரை, சித்தார்த்த கௌதமர், அவங்களோட எண்ணங்கள், வாழ்க்கைச் சூழல் இதெல்லாம்.
சரி, இதுல அவங்க சந்திக்கிற பிரச்சனைகள், உள்ளுக்குள்ள நடக்கிற போராட்டங்கள்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. நாம
இது கதை புனைமா இருந்தாலும் இதுல மனுஷ இயல்பு, கடமை, மனசாட்சின்னு பல விஷயங்களை தொடர்றாங்க.
ஆமா, அதான் நம்ம நோக்கம். கதைய தாண்டி அதுக்குள்ள என்ன இருக்குன்னு பாக்குறது. ஆன்மீக தேடலோட ஆரம்ப புள்ளி கூட.
கண்டிப்பா. அன்பு, பிரிவு, மரணம், சமூக எதிர்பார்ப்பு, தனி மனுஷ சுதந்திரம், இப்படியெல்லாம் எப்படி அவங்க வாழ்க்கையில வருதுன்னு பார்க்கலாம். இதுல இருந்து நாம என்ன கத்துக்கலாம், அது இப்ப நமக்கு எப்படி பொருந்துன்னு யோசிக்கலாம்.
அருமை. சரி, அப்போ ஆரம்பிக்கலாமா? முதல் காட்சியே ரொம்ப அழகா இருக்கு. யசோதரை சாயங்காலம் பூ பறிக்கிறாங்க.
ஆனா அது சும்மா பூ பறிக்கிற மாதிரி இல்லையே.
இல்ல, அதுல ஏதோ ஒரு தனித்துவம் இருக்கு. அவன் மரத்துக்கிட்ட பேசி மன்னிப்பு கேட்டு.
ஆமா, கோயிலுக்கு எடுத்துட்டு போறேன்னு சொல்லிட்டு தான் பூவிய பறிக்கிறா. இது அவளோட குணத்தை நல்லா காட்டுது.
என்ன மாதிரி குணம்னு சொல்றீங்க? ஒரு இளவரசி இப்படி செய்யறது?
பாருங்க, இது அவளுக்கு இயற்கையோட இருந்த ஒரு ஆழமான உயிருள்ள உறவை காட்டுது. எல்லாத்துலயும் உயிர் இருக்கு, உணர்வு இருக்குன்னு அவ நம்புறா.
ஓ, அப்படியா?
ஆமா, இது பின்னாடி அவ சித்தார்த்தனை அணுகுற விதம் சமூக வழக்கங்களை எதிர்க்கிறதுக்கெல்லாம் ஒரு அஸ்திவாரமா கூட இருக்கலாம். வெறும் கருணை இல்ல, அதுக்கும் மேல ஒரு சமத்துவ பார்வை மாதிரி.
இது ஒரு சுவாரஸ்யமான பார்வை. சரி, அப்படி பூ பறிச்சுட்டு கோயிலுக்கு போறப்பதான் அந்த முதல் சந்திப்பு நடக்குது. அங்க ஒரு கற்பலகையில ஒரு இளைஞன் தியானத்துல இருக்கான்.
ஆமா, சித்தார்த்தன்.
அவனோட தோற்றம் ஏன் அவ்வளோ பாதிக்குது?
நாவல் சொல்ற மாதிரி அழகான சந்திர உதயம் மாதிரி ஒரு அமைதி, மெல்லிய புன்னகை. ஆனா அதை விட முக்கியமா அந்த வயஸ்குரிய கர்வம், துடுக்குத்தனம் எதுவுமே இல்ல. ஒரு ஆழமான அமைதி, ஒரு திகைப்பு கலந்த பார்வை. அதுதான் அவளை ரொம்ப ஈர்க்குது. அவளை ஒரு நிலைகுலைய வைக்குதுன்னு சொல்லலாம்.
இது சாதாரண ஈர்ப்பு மாதிரி தெரியல.
இல்ல, அவ கோயிலுள்ள போன பிறகும் அந்த உருவம் அவ மனசு விட்டு போகல. ஒரு ஆழமான தாக்கம்.
அப்போ இந்த முதல் சந்திப்பே ஒரு முக்கியமான புள்ளி. சரி, இப்போ அந்த இளைஞன் பக்கம் வருவோம். சித்தார்த்தன் இளவரசனா அவனோட வாழ்க்கை எப்படி போகுது?
வெளிய பாக்குறதுக்கு ஒரு இளவரசனுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் நடக்குது. அப்பா சுத்தோதனர் கூட விவசாய கணக்கு பாக்குறது.
அப்புறம்
வாள் சண்டை, மல்யுத்தம், வில்வித்தைன்னு பயிற்சிகள். ஆனா இதுல எதுலயுமே அவனுக்கு ஒரு உண்மையான ஈடுபாடு இருக்கிற மாதிரி தெரியல. சந்தோஷமும் இல்ல.
அப்போ அவனுக்கு எதுலதான் ஈடுபாடு?
அவனோட கவனம் சாயங்காலத்துல ஆசிரமங்களுக்கு போறதுல இருக்கு. அங்க துறவிகள் கிட்ட பேசுறது, குறிப்பா காலன்னின்னு ஒரு துறவி கூட.
ஓ, காலன்னி.
ஆமா, அவர்கிட்ட தான் இவன் மனசுல இருக்கிற கேள்விகளை கேக்குறான். அங்கதான் அவனோட அறிவு பசிக்கு தீனி கிடைக்குது.
என்ன மாதிரி கேள்விகள் கேக்குறான்? ரொம்ப தத்வார்த்தமான கேள்விகளா?
ஆமா, ஆனா ரொம்ப அடிப்படையான கேள்விகள். இந்த உலகம் எப்படி உருவாச்சு, இயற்கை எப்படி இயங்குது, சக்தி ஆற்றல்னா என்ன, நமக்கு ஏன் உணர்ச்சிகள் வருது, இன்பம் துன்பம் ஏன், இந்த மாதிரி.
இதுக்கெல்லாம் காலண்ணி பதில் சொல்றாரா?
சொல்றாரு. ஆனா அந்த பதில்கள் இவனோட அறிவை தூண்டுதே தவிர ஒரு முழுமையான அமைதியை கொடுக்கல. சொல்லப்போனா ஒருவித பதட்டத்தை, ஒரு துக்கத்தை அதிகமாக்குது.
துக்கமா? எதுக்கு? வெறும் தத்துவ கேள்விகளாலையா?
இல்ல, அதுக்கு காரணம் அவனோட சொந்த அனுபவத்துல இருக்கு. ஒரு 10 வயசுல விளையாடும்போது தேவதத்தன், அவனோட கசின், அவன் தாய் இல்லாவடன்னு சொல்லிடுறான்.
ஆமா,
அப்போதான் இவனுக்கு தெரிய வருது, வளர்த்த கௌதமி சொந்த அம்மா இல்ல, பெற்ற தாய் மகாமாயா இவன் பிறந்த கொஞ்ச நாள்ல இறந்துட்டாங்கன்னு.
அடக்கடவுளே, இது பெரிய அதிர்ச்சியா இருந்திருக்குமே.
ஆமா, இதுதான் அவனுக்கு மரணம், பிரிவு பத்தின கேள்விகளை ரொம்ப தீவிரமா எழுப்புது. தாய் இல்லாதவன்கிற சொல் அது மனசு ரொம்ப பாவிக்குது.
அவரோட மரணத்துக்கு தான் தான் காரணமோன்னு கூட குற்ற உணர்வு வருதுன்னு படிச்ச நினைவு.
சரிதான். கௌதமி எவ்ளோ சமாதானப்படுத்தியும் அந்த வழி போகல. உயிரோட இருக்கிறது, உயிரோட இல்லாம இருக்கிறது, இதுக்கு என்ன வித்தியாசம்னு யோசிக்கிறான். அம்மா அரவணைப்புக்கு ஏங்குறான்.
அவங்க பேரு கூட மகாமாயா, பெரிய மாய. அது கூட ஒரு கேள்வியா இருக்குமோ?
நிச்சயமா. இந்த பிரபஞ்சமே மாயையா? உண்மை என்ன? துக்கம், பிரிவு ஏன்? இந்த கேள்விகள்லாம் சின்ன வயசுல இருந்தே அவனை துரத்துது. மரணம்ங்கிறது அவனுக்கு வெறும் தத்துவம் இல்ல, ஒரு தனிப்பட்ட வலி.
இது அவரோட ஆளுமையில ஒரு முக்கிய அம்சம். வீர சாகசத்தை விட இந்த மாதிரி வாழ்க்கை, மரணம் பத்தி யோசிக்கிறது.
அது மட்டும் இல்ல, கோரு, அதிகார போட்டி மேலேயும் பயங்கர வெறுப்பு. இந்த ரோகிணி ஆத்து தண்ணிய பங்கிடுறதுல பிரச்சனை வருமே.
ஆமா, கபிலவஸ்துவுக்கும் கோலியாவுக்கும் நடுவுல.
அந்த விவாதங்கள்ல பாருங்க, மத்தவங்களாம் போர் திறமை, பலம் பத்தி பேசும்போது சித்தார்த்தன் சமாதானத்தை பத்தியே பேசுறான்.
எந்த மாதிரி சமாதானம்? யதார்த்தமா பேசுறானா?
அங்கதான் சிக்கல். தேவாஞ்சன் மாதிரி கிராம தலைவர்கள்லாம் சொல்றாங்க, சமாதானமே பேசுனா நம்மள பலவீனமா நினைப்பாங்க, எதிரி சுலபமா வந்துருவான், போருக்கு தயாரா இருக்கணும்னு. இதுதான் உலக நடைமுறை இல்லையா?
ஆமா.
ஆனா சித்தார்த்தன் சொல்றான், நாம எல்லாம் பூமி தாயோட பிள்ளைகள், அவ குடுக்கிற செழிப்பை மட்டும் இல்ல வறுமையும் நாம பங்கு போட்டுக்கிட்டா போருக்கே இடமில்லையேன்னு.
என்னது, பற்றாக்குறையும் பங்கு போட்டுக்கணுமா? இது கேக்க நல்லா இருக்கு, ஆனா
நடைமுறைக்கு ஒத்து வருமான்னு கேக்குறீங்க. அதுதான், இது ரொம்ப ஒரு இலட்சியவாத பார்வை. அவனோட வயசுக்கு மீறின ஞானம்னு மத்தவங்களுக்கு தோணுது. சிலருக்கு எரிச்சலா கூட இருக்கு.
அப்பாவே அறிவுரை சொல்ற மாதிரி வருமே.
ஆமா, சுத்தோதனனே நீ இன்னும் குழந்தை, உலக நடப்ப கத்துக்கோன்னு சொல்றாரு. ஆனா சித்தார்த்தனுக்கு இதுதான் சரி, இதுதான் மனுஷ இயல்பா இருக்கணும்னு தோணுது. இது பின்னாடி அவர் போதிக்கிற அஹிம்சை, கருணைக்கு ஒரு விதையா இருக்கலாம்.
சரி, இப்ப மறுபடி யசோதர சித்தார்த்தன் கதைக்கு வருவோம். ரெண்டாவது சந்திப்பு வயல்வெளியில. சித்தார்த்தன் ஒரு செம்மறியாட்டு குட்டியோட விளையாடிட்டு இருக்கான்.
ஆமா, அப்ப யசோதரையும் அவளோட உறவுக்கார சிறுமிகளும் வராங்க. அந்த ஆட்டுக்குட்டி தற்பிச்சு ஓடுது.
அப்ப ரெண்டு பேரும் பாத்துக்கறாங்க. ஆனா இந்த முறையும் பேச்சு இல்லையா?
இல்ல, மௌனம்தான். முதல் சந்திப்பு மாதிரியே. என்ன பேசுறதுன்னு தெரியலையோ இல்ல தயக்கமோ, யசோதர கொஞ்சம் ஏமாற்றத்தோட திரும்பி போறா.
சித்தார்த்தன்.
அவ போன பிறகும் கொஞ்ச நேரம் அங்கேயே நிக்கிறான். அவன் மனசுல ஒரு புது உணர்வு, ஒரு திகைப்பு. ஆனா யசோதரைக்கு இவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற எண்ணம் இன்னும் உறுதியாகுது.
பேரு ஊரு கூட தெரியாமலேவா? சரி, மூணாவது சந்திப்புக்கு அவளே ஏற்பாடு செய்யறா இல்லையா?
ஆமா, ரொம்ப புத்திசாலித்தனமா அவனை எங்க பார்க்க முடியும்னு யோசிச்சு கோயிலுக்கு போறான்.
அவன் அங்க இல்ல.
ஆமா, ஏமாற்றமாயிடுது. அவன் உட்கார்ந்திருந்த கற்பலகையில உட்கார்ந்து பாக்குறான். அப்புறம் அவன் வந்தா தன்னை பார்த்துட்டு திரும்பி போயிடுவானோன்னு பயந்து ஒரு புதருக்கு பின்னால ஒளிஞ்சுக்கிறா.
அவளோட ஏக்கத்தை காட்டுது. அதே நேரம் ஒரு சின்ன தந்திரமும் இருக்கு.
சரிதான். சித்தார்த்தன் வந்ததும் தியானத்துல உட்கார போறான். ஆனா ஏதோ ஒரு உள்ளுணர்வு, யாரோ கவனிக்கிற மாதிரி திரும்பி பார்க்கறான்.
யசோதர இந்த தடவை ஒளிஞ்சிருக்கல.
இல்ல, நேரா வந்து நிக்கிறான். தயக்கமே இல்ல, நேரா கேக்குறா, உங்க பேர் என்ன?
சித்தார்த்தன் சொல்றான், சித்தார்த்த கௌதமன்னு.
அப்புறம் பெற்றோர் யார், வம்சம் என்னன்னு கேக்குறா. அவனும் சுத்தோதனன், கௌதமி, சாக்கிய வம்சம்னு சொல்றான்.
யசோதரைக்கு தேவையான தகவல் கிடைச்சிருச்சு. ஆனா அவ அதோட நிறுத்தலையே.
இல்ல, கிளம்புற மாதிரி போயிட்டு திரும்பி வந்து கூடையிலிருந்து ஒரு கை நிறைய பூ அள்ளி அவன் கையில போட்டுட்டு, என் பேர் யசோதர, கோலிய வம்சத்து பிப்பானனன் விசிட்டேயோட மகள்னு சொல்லிட்டு ஒரு சின்ன புன்னகையோட போயிடுறான்.
ஆஹா, இது ரொம்ப முக்கியமான தருணம்.
மிக மிக முக்கியம். யசோதர அவ விருப்பத்தை ரொம்ப தெளிவா, ஆனா நாகரிகமா, ஏன் கவித்துவமா சொல்றான். அந்த பூ வெறும் பூ இல்ல, அது அவன் மனசு.
சித்தார்த்தனுக்கு இது எப்படி இருக்கு?
அவனுக்கு இது முற்றிலும் புது அனுபவம். அம்மாவுக்கு அப்புறம் எந்த பெண்ணும் அவன் மேல இப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினதில்ல. நாவல் சொல்ற மாதிரி ஒரு இனிமையான வேதனை.
வேதனையா? ஏன்?
ஒருவேளை அது வரைக்கும் அவன் உணர்ந்த கருணை, மனிதாபிமானம் மாதிரி பொதுவான உணர்வுகள்ல இருந்து இது வேற மாதிரி இருக்கு. இது ஐம்புலன்களையும் தொற்ற ஒரு புது உணர்வு. தியானம், தத்துவ விசாரணைக்கு இது ஒரு தடையா இருக்குமோ, இல்ல இது எங்க கொண்டு போகுமோன்னு ஒரு குழப்பம் கலந்த உணர்வா இருக்கலாம்.
ஆனா அந்த பூக்களை அவன் பத்திரமா எடுத்துட்டு போறான்.
ஆமா, அவன் அந்த தாக்கத்தை ஏத்துக்கிட்டாங்கிறதுக்கு அது அடையாளம்.
சரி, இப்ப யசோதரைக்கு சித்தார்த்தன் யாருன்னு தெரிஞ்சிருச்சு. அடுத்து அவ என்ன செய்யறா? நேரடியா அப்பா கிட்ட சொல்றாளா?
இல்ல, அதுக்கு முன்னாடி அவனை பத்தி இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்க நினைக்கிறான். அதுக்கு ஒரு சூப்பரான வழி யோசிக்கிறான்.
என்ன வழி?
அந்த செம்மறியாட்டுக்குட்டி கதை இருக்குல்ல, அதை தான் உறவுக்கார சிறுமிகள் கிட்ட சொல்லி அந்த குட்டியை வாங்கித்தர சொல்லி அவங்க அப்பா கிட்ட கேட்க சொல்றான். ஒரு மறைமுக விசாரணை.
ஆஹா, இதுல என்ன தெரிய வருது?
அந்த சிறுமிகளோட அப்பாக்கள் கிராம தலைவர்கள் கிட்ட பேசும்போது சித்தார்த்தனை பத்தி ஊருக்குள்ள என்ன பேச்சு இருக்குன்னு தெரிய வருது. அவன் ஆடு மேய்க்கிறானா, சத்திரிய வீரம் இல்லாம மென்மையா இருக்கான், வேத சடங்க மதிக்கிறது இல்ல, போர்னா சமாதானம்னு பேசுறான். இப்படி நிறைய கிண்டன் விமர்சனம்லாம் வருது.
இது கேட்ட யசோதரா என்ன பண்றா?
அவ மறைஞ்சிருந்து கேட்டுட்டு சிரிக்கிறா.
சிரிக்கிறாளா? ஏன் அவனை குறை சொல்றாங்களே?
ஒருவேளை அவ எதிர்பார்த்த மாதிரி அவன் மென்மையானவன், போர்வெறி இல்லாதவன், வித்தியாசமானவன்னு உறுதியானதால இருக்கலாம். இல்லைன்னா இந்த மேலோட்டமான பேச்சுக்கு பின்னால இருக்கிறவனோட நல்ல குணத்தை அவ புரிஞ்சுக்கிட்டதால இருக்கலாம். எது எப்படியோ இதெல்லாம் அவளோட எண்ணத்தை மாத்தல.
சரி, இன்னொரு பக்கம் சித்தார்த்தன் யசோதராய பத்தி அம்மா கௌதமி கிட்ட சொல்றான். அப்போ
கௌதமிக்கும் சுத்தோதனனுக்கும் ரொம்ப சந்தோஷம். யசோதரா பிப்பானனோட மகள்னு தெரிஞ்சதும் இவ சரியான பொண்ணுன்னு நினைக்கிறாங்க. பிப்பானன் ஒரு மதிக்கத்தக்க சத்திரியன் வேற. முக்கியமா
அதுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா இந்த துறவின்னு போற எண்ணம் மாறிடும்னு நினைக்கிறாங்க.
அதேதான், பல பெத்தவங்க மனநிலை அதுதானே. சுத்தோதனன் உடனே பீப்பணனை பார்க்க போறாரு. ஆனா அங்க ஒரு சிக்கல் வருது.
என்ன சிக்கல்?
பீப்பணன் சம்மதிச்சாலும் ஒரு கண்டிஷன் போடுறாரு. சித்தார்த்தன் சத்திரிய கடமைகள்ல பெருமை இல்லாதவனும் போற வெறுக்கிறவனும் கேள்விப்பட்டேன். என் மகளை கட்டிக்க அவன் வீரத்தை காட்டணும், ஒரு வால் சண்டை போட்டி வைக்கணும்னு சொல்றாரு.
அடடா, இது சுத்தோதனனுக்கு எப்படி இருக்கு? சித்தார்த்தனுக்கு?
சுத்தோதனனுக்கு முதல்ல கொஞ்சம் ஏமாற்றம் தான். ஆனா பையனோட திறமை மேல நம்பிக்கை இருக்கு, அதனால சவாலை ஏத்துக்கிறாரு. ஆனா சித்தார்த்தனுக்கு இது சுத்தமா பிடிக்கல, மௌனமாயிடுறான். ஒரு பொண்ணுக்காக, அதுவும் அவ விரும்புற பொண்ணுக்காக போட்டியில ஜெயிக்கணுமாங்கிறது அவனுக்கு உவப்பா இல்ல.
ஆனா இதுல யசோதரையோட ரியாக்ஷன் தான் வேற லெவல். அவ என்ன பண்றா?
அவ கொதிச்சு போறா. நேரா அப்பா பீப்பன் கிட்ட போறா. அதுவே அந்த காலத்துல பெரிய விஷயம்.
ஆமாம்.
போய் அந்த நிபந்தனைய வாபஸ் வாங்குங்க. நான் ஒன்னும் போட்டியில ஜெயிக்கிற பொருள் இல்ல, நான் ஒரு பண்டாம் இல்ல. சித்தார்த்தனை கல்யாணம் பண்ணிக்க எனக்கு முழு சம்மதம், அது போதும்னு முகத்துக்கு நேரா தெளிவா உறுதியா சொல்றா.
நினைச்சு பார்க்கவே முடியல. ஒரு அப்பா கிட்ட கல்யாண விஷயத்துல ஒரு பொண்ணு இவ்ளோ தைரியமா?
அதோட நிறுத்தல. இந்த மாதிரி சத்திரிய பாரம்பரியம் மேல எனக்கு எந்த மரியாதையும் இல்ல. நான் உங்க பொண்ணும், நீங்க ஆசையா வளர்த்தவ. இந்த உண்மையை விட பாரம்பரியம் பெருசுன்னா நான் இனிமே உங்க பொண்ணாவே இருக்க மாட்டேன்னு கிட்டத்தட்ட ஒரு எச்சரிக்கையே விடுக்கிறா.
வாவ்! இது அவளோட சுயமரியாதை, தனி மனுஷ உரிமைக்கான குரல். ரொம்ப அழுத்தமா இருக்கு.
ஆமா, அவ வெறும் பூ பறிக்கிற மென்மையான பொண்ணு மட்டும் இல்ல, தனக்கு சரின்னு பட்டதுக்காக போராடுற துணிச்சலும் அவகிட்ட இருக்குன்னு இது காட்டுது.
இந்த பாரம்பரியத்துக்கும் மனசாட்சிக்கும் நடக்கிற மோதல் இது சித்தார்த்தன் கிட்டயும் இருக்கு இல்லையா? அவன் காலனி கிட்ட பேசுறானே.
இருக்கு. சித்தார்த்தன் காலனி கிட்ட கேக்குறான், நான் குடும்ப வாழ்க்கையில ஈடுபடுறது என்னோட ஆன்மீக தேடலுக்கும் மனுஷங்களோட துக்கத்தை போக்கணுங்கிற என்னோட ஆசைக்கு தடையா இருக்குமான்னு.
அதுக்கு காலனி என்ன சொல்றாரு? வழக்கம் போல சாஸ்திரத்தையா?
ஆமா, துறவரம் போக சாஸ்திரம் இடம் கொடுக்குது. அதுக்கு யாருக்கிட்டையும் என் மனைவி கிட்ட கூட பர்மிஷன் கேட்க தேவையில்ல. பொண்ணுங்க தான் ஆண்களை மயக்கி பந்தத்துல சிக்க வைக்கிறாங்க, அவங்க கிட்ட இருந்து தள்ளி இருக்கிறது நல்லதுன்னு சொல்றாரு.
ஆனா சித்தார்த்தா அதை ஏத்துக்கல.
ஏத்துக்கல. அதுதான் அவன்கிட்ட இருக்கிற ஸ்பெஷல். உடனே கேள்வி கேட்கறான், சாஸ்திரத்தை தர்மத்தை அப்படியே ஃபாலோ பண்ணா என் மனசாட்சிக்கு என்ன வேலை? என் முடிவு என் மனசாட்சிப்படி வேண்டாமான்னு.
அது மட்டும் இல்லாம இது எப்படி இருக்குன்னா, ஒரு குரூப் ஆண்கள் அவங்கள விட பலவீனமான இன்னொரு குரூப் பெண்களை கண்ட்ரோல் பண்ணா அவங்களுக்கு சாதகமா ரூல்ஸ் போட்ட மாதிரி இருக்கும்னு சொல்றான். இது ரொம்ப ரொம்ப புரட்சிகரமான யோசனை இல்லையா?
நிச்சயமா. அப்ப இருந்த சமூக மத கட்டமைப்பே அவன் கேள்வி கேட்கிறான். ஒரு பக்கம் காலனி சொல்ற பொண்ணுங்களை பத்தின பொதுவான கருத்து, இன்னொரு பக்கம் யசோதரை கிட்ட அவன் நேரடியா பார்த்த புத்திசாலித்தனம், சுயமரியாதை, துணிச்சல்.
இந்த வித்தியாசம் அவனை யோசிக்க வைக்குது.
யசோதரை அவனோட பார்வைய, குறிப்பா பெண்கள் பத்தின பார்வைய மாத்திருக்கான்னு சொல்லலாமா?
கண்டிப்பா. இல்லைன்னா அந்த பார்வையை கேள்விக்குள்ள ஆக்கியிருக்கான்னு சொல்லலாம்.
சரி, கடைசியா இந்த போராட்டங்கள்லாம் எப்படி முடியுது? கல்யாணம் நடந்துச்சா?
யசோதரையோட இந்த உறுதியான, கிட்டத்தட்ட புரட்சிகரமான பேச்சை கேட்டு ஒருவேளை பொண்ணுக்கு பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிடுச்சோன்னு கூட பயந்து பிபானனன் வேற வழி இல்லாம அந்த நிபந்தனையை வாபஸ் வாங்கிக்கிறாரு. போட்டி இல்லாம கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறாரு.
அப்போ யசோதரையன் துணிச்சல் ஜெயிச்சிடுச்சு.
ஆமா, அவளோட சுயமரியாதை ஜெயிச்சது மட்டும் இல்ல, ஒரு பாரம்பரிய வழக்கத்தையே கேள்விக்குள்ளாக்கி மாத்திருக்கா. சித்தார்த்தனோ அவனோட தத்துவ தேடலுக்கு நடுவுல யசோதரையோட உறவு அவனோட உலக பார்வைய இன்னும் கொஞ்சம் பெருசாக்கி இருக்கிறத உணர்றான். ரெண்டு பேருமே அவங்கவங்க போராட்டங்களுக்கு நடுவுல ஒரு சமரசத்தை கண்டுபிடிக்கிறாங்க.
அப்புறம் கல்யாண ஏற்பாடுகள் நடக்குது. சித்தார்த்தனோட சில நண்பர்கள் கேலி செஞ்சாலும் பெரியவங்களுக்கு சந்தோஷம். இந்த நாவல் பகுதிகள் அவங்களோட ஆரம்ப கால வாழ்க்கைய, குணங்களை, பிரச்சனைகளை ரொம்ப அழகா சொல்லுது.
இதுல நாம முக்கியமா கவனிக்க வேண்டியது, ரெண்டு பேருமே அவங்கவங்க வழியில ரொம்ப தனித்துவமா இருக்காங்க. யசோதர சமூக எதிர்பார்ப்பை மீறி தான் உரிமைக்காக நிக்கிறா.
சித்தார்த்தன் எல்லா வசதியும் இருந்தும் வாழ்க்கை, மரணம், துக்கம் பத்தின ஆழமான கேள்விகளோட தான் மனசாட்சி சொல்ற வழிய தேடுறான்.
ஆமா, இந்த ரெண்டு வித்தியாசமான ஆனா வலுவான ஆளுமைகள் சேர்றது தான் கதையோட சுவாரஸ்யமே.
யசோதரையோட செயல்பாடு இப்ப இருக்கிற பொண்ணுங்களுக்கு கூட ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கலாம். அதே மாதிரி சித்தார்த்தனோட கேள்விகள் அது எந்த காலத்துக்கும் பொதுவானது.
உண்மைதான். மனசாட்சிக்கும் சமூகத்தோட மரபுகளுக்கும் குடும்ப கடமைக்கும் நடுவுல ஒரு பேலன்ஸ் கண்டுபிடிக்கிறது எப்பவுமே ஒரு சவால் தான். யசோதர ஒரு வழியை காட்டுறா, சித்தார்த்தா இன்னொரு வழியை தேடுறான்.
இந்த நாவல் பகுதிகள் பத்தி பேசினதுக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன தோணுது? இந்த அன்பு, கடமை, சுயமரியாதை, ஆன்மீக தேடல், பாரம்பரியம், தனிமனித உரிமை, இதுக்குள்ள இருக்கிற சிக்கலான உறவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒருத்தரோட ஆசைக்கும் சமூக எதிர்பார்ப்புக்கும் முரண்பாடு வரும்போது எது சரியான பாதை, இல்ல சரியான பாதைன்னு ஒண்ணு கிடையாதா? இந்த கேள்விகளோட இன்னைக்கு முடிச்சுக்கலாமா?
நல்ல கேள்வி. ஒருவேளை ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க மனசாட்சிக்கும் சூழ்நிலைக்கும் ஏத்த மாதிரி தங்களோட பாதையை தாங்களே கண்டுபிடிக்கணும் போல, அதுதான் பதிலா இருக்குமோ? யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
நிச்சயமா. இந்த உரையாடல் உங்களுக்கும் பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மீண்டும் சந்திப்போம்.